முருகன் பாடல் கந்தன் காலடியை வணங்கினார் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினார் தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன் தாயார் பார்வதியின் சக்தி வேலன் வேளன் வேலன் வேளன் தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன் தாயார் பார்வதியின் சக்தி தானி வேலன் சிவசக்தி தானி வேலன் அண்ணனவன் கணேசன் கண்ணனவன் தாய் மாமன் அண்ணனவன் கணேசன் தன்ன கண்ணனவன் தாய் மாமன் மாமனுக்கு பிள்ளை இல்லை தான் திருமகன் மாமனுக்கு பிள்ளை இல்லை தான் திருமகன் கந்தன் காலடியை வணங்கினார் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினார் உமையவள் தன் வடிவம் மதுரை மீனாட்சி உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சி காமாட்சி உமைய தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சியில் காமாட்சி கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கிணை எவருண்டு அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கிணை எவருண்டு கந்தன் காலடியை வணங்கினாள் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினாள் பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே அவனை சிறையினிலே அடைத்தான் முருகனே பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே அடைத்தான் முருகனே அதனால் பிரம்மனிடம் அதனால் கந்தனிடம் பிரம்மனும் கந்தன் அடியவர்க்கு அவனும் அருளுவான் கந்தன் அடியவர்க்கு அவனும் அருளுவான் கந்தனிடம் செல்லுங்கள் என்ன வேண்டும் சொல்லுங்கள் கந்தனிடம் செல்லுங்கள் என்ன வேண்டும் சொல்லுங்கள் வந்தவினை விடும் மற்றவற்றை தள்ளுங்கள் வந்தவினை விடும் மற்றவற்றை தள்ளுங்கள் கந்தன் காலடியை வணங்கினாள் கடவுள்கள் யாவரையும் போலே கந்தன் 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 காலடியை வணங்குங்கள்